வணக்கம். பி எஸ் விஜயானந்தா பிரசன்ன ஜோதிடர், vigneswar prasanna jothidam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி இப்பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மேற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். சகல குருமார்கள் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். சகல குருமார்களின் அனுகிரகம் அருளாசியும் அல்வழி நடத்தலும் எல்லா நாளும் எல்லா சூழ்நிலையும் முழுமையாக கிடைக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருடம் அனைவருக்கும் நல்லாண்டாக அமைய எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி சரியான வழிநடத்தலும் அனுகிரகமும் புரிந்து வழிநடத்தட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த ஆண்டு சிறப்பானதாக அமைய அனைவருக்கும் மனம் கனிந்த வாழ்த்துக்கள். இப்போ இந்த பணிது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அப்படி என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த வருடத்திற்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டு முறை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்க கிரக நிலையை பொறுத்துறது பன்னெண்டு ராசிகளுக்காக எந்த வழிபாட்டு முறை நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அமையும் அப்படின்றதுக்காக ஒரு பதிவு தான் இப்போ இந்த இதில் நம்ம பார்க்க போகிறது. முதல்ல பார்த்திங்கன்னா மேஷ ராசினர். மேஷ ராசினருக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. விநாயகருக்கு பார்த்திங்கன்னா அருகம்புல் சாற்றி சூரத்தாங்க விட்டு வழிபாடு செய்வது. தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு முல்லைப்பூ சா மற்றும் ரோஜா பூ சாற்றி வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து வந்து ரிஷபராசினர். ரிஷபராசினருக்கு காமாட்சி அம்மன், அதாவது அம்பாள் வழிபாடு, கற்பகாம்பாள், வடிவுடை அம்மன் போன்ற அம்பாள் வழிபாடு, முக்கியமாக காமாட்சி அம்மன் மற்றும் வந்து பிரத்யங்கரா தேவி வழிபாடு. ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ சாற்றியும் பிரத்யங்கரா தேவிக்கு செவ்வரளிப்பூ சாற்றியும் வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான நற்பலனை கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து மிதுன ராசினர். மிதுன ராசினருக்கு வந்து ஆண்டாள் வழிபாடு மற்றும் பாலகோபாலன், பாலகோபாலன் அதாவது பாலகிருஷ்ணன். இப்போ ஆண்டாள் அன்னைக்கு வந்து ரோஜாப்பூ தாமரைப்பூ சாற்றியும், பாலகோபாலனுக்கு துளசியோட வந்து ரோஜாப்பூ சாற்றி கூட வந்து தாமரைப்பூவும் சாற்றி வெண்ணெய் நிவேதனம் வைத்து வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து வந்து கடகராசினர். கடகராசினருக்கு பார்த்திங்கன்னா அங்காளம்மன் மற்றும் பால திரிபுர சுந்தரி. அங்காளம்மனுக்கு பார்த்திங்கன்னா செவ்வரளி பூ சாற்றியும், பால திரிபுர சுந்தரிக்கு வந்து முல்லை அல்லது மல்லிப்பூ சாற்றி வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து சிம்மராசினர். சிம்மராசினருக்கு வந்து பைரவர் மற்றும் சுவாமிநாதர், பா சுவாமிநாதர் அதாவது பாலமுருகன். இப்போ வந்து பைரவருக்கும் சுவாமிநாதர் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ சாற்றியும், சுவாமிநாதருக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து முல்லைப்பூ சாற்றி வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து வந்து கன்னிராசினர். கன்னிராசினருக்கு பார்த்திங்கன்னா விஷ்ணு வழிபாடு மற்றும் கருப்பசாமி வழிபாடு. விஷ்ணு பகவானுக்கு பார்த்திங்கன்னா துளசியோட வந்து ரோஜாப்பூ அல்லது தாமரைப்பூ சாற்றியும், கருப்பசாமிக்கு வந்து செவ்வரளி சாற்றியும் வழிபாடு செய்வது இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல அருள் கொடுக்கக்கூடிய, பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறை. அடுத்து வந்து துலாம் ராசினர். துலாம் ராசினருக்கு வந்து சீனிவாசர், அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதி, இவருக்கு பார்த்திங்கன்னா துளசியோட முல்லை மற்றும் ரோஜாப்பூ சாற்றி கூட வந்து தாமரை பூவும் சாற்றி வழிபாடு செய்வதும் இந்த து துலாம் ராசினருக்கான இந்த வருடத்துக்கான நற்பலனை கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசினர். விருச்சிக ராசினருக்கு பார்த்திங்கன்னா உக்ர தேவதை, அதாவது வராகி, பிரத்யங்கரா, வக்ரகாளி, இது மாதிரி உக்ரமான காளியம்மன் வழிபாடு வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஆண்டுக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். இவங்க வந்து செவ்வரளி பூ சாற்றி வழிபாடு செய்வது இவங்களுக்கு வந்து நற்பலன் கொடுக்கக்கூடியதாக அமைது. அடுத்து வந்து தனுசு ராசினர். தனுசு ராசினருக்கு பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மற்றும் பைரவர் வழிபாடு. தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு பார்த்திங்கன்னா முல்லை மலர் மற்றும் ரோஜா மலர் சாற்றியும் வழிபாடு செய்வதும், பைரவருக்கு வந்து செவ்வரளி பூ சாற்றி வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து மகர ராசினர். மகர ராசினருக்கு பார்த்தீங்கன்னா காளி தேவி. காளி தேவினா எல்லை எல்லை காளின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லை தெய்வம், அதாவது உக்ரமான பெண் எல்லை தெய்வம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மயிலாப்பூரில் எடுத்திங்கன்னா கோலவழி பத்ரகாளி. இப்போது கொரட்டூர் எடுத்திங்கன்னா வடக்கோட்டத்தில் சீயாத்தம்மன், தில்லை தில்லைக்காளி, திருவாலங்காட்டு காளி, இது மாதிரி. அப்புறம் எல்லை அம்மன், பொன்னியம்மன், இது மாதிரி எல்லை தெய்வங்கள், உக்ரமான எல்லை தெய்வங்கள் வழிபாடு வந்து இவங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். இவங்க வந்து செவ்வரளி பூ சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. மற்றும் வந்து கும்பராசினர். கும்பராசினருக்கு பார்த்திங்கன்னா புற்று சர்ப வழிபாடு. இந்த அப்புறம் ஜீவசமாதி வழி ஜீவசமாதி வழிபாடு. ஜீவசமாதி வழிபாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஜீவசமாதி மற்றும் வந்து த ராகவேந்திரர், அப்புறமா ஷாபாபா, அது மாதிரி மனிதராக இருந்து ஒரு குரு நிலையில் உயர்ந்து சித்த நிலையில் அடைந்தவர்களோட வழிபாடு. இந்த வழிபாடு எப்படின்னா புற்றுக்கு வந்து செவ்வரளி பூ அல்லது முல்லைப்பூ சாற்றியோ மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செய்வதும், ஜீவசமாதி இந்த குருமார்கள் வழிபாடுக்கு வந்து ரோஜாப்பூ அல்லது வந்து முல்லைப்பூ சாற்றி வழிபாடு செய்வது இவங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அடுத்து பார்த்திங்கன்னா மீனராசினர். மீனராசினருக்கு பார்த்திங்கன்னா ஜீவசமாதி வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு. ஜீவசமாதி வழிபாடுன்னு சொல்லும்போது அதோடு சேர்ந்து வந்து மனிதர்களால் வந்து குருநிலை அடைந்த சாய்பாபா, ராகவேந்திரர், சேஷாத்திரி, ராமர், இந்த மாதிரி குருமார்கள் இவங்களோட வழிபாடு. இவங்களுக்கு வந்து முல்லைப்பூ அல்லது ரோஜாப்பூ சாற்றி வழிபாடு செய்வோம். ஐயப்பனுக்கு வந்து துளசி கூட வந்து முல்லை அல்லது ரோஜாப்பூ சாற்றி வழிபாடு செய்வோம். இவங்களுக்கு வந்து இந்த வருடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபதுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நற்பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். இந்த பன்னெண்டு ராசிக்காக கொடுத்து கொடுக்கப்பட்ட வழிபாட்டு முறை வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து கண்டிப்பாக நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நற்பலனை அளிக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். இது அனைவரும் வந்து பயன்படுத்துங்க. இதுக்கு எல்லாம் உள்ள மிஜா மகா கணபதி துணை புரிந்து அனுகிரகம் புரிந்து வழி நடத்தட்டும். இந்த வழிபாட்டு முறை வந்து நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் பயன்படு பயன்படக்கூடியதும் பய பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.